நம் அமிழ்தினும் இனிய தமிழ்மொழிக்கு தன்னிகரில்லா தொண்டாற்றிய ஔவையார் தான் இயற்றிய மூதுரையில் முதல் பாடலாக விநாயகரின் துதியை வைத்துள்ளார். அந்த பாடலை இப்பொழுது காண்போமா? வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. இப்பாடலினுடைய பொருள், தும்பிக்கை கொண்ட நாயகனை வழிபட்டால் அல்லது விநாயகப் பெருமானை வழிபட்டால் நம் வாக்கு பலிக்கும், நல்ல மனம் உண்டாகும், திருமகள் நம்மை வந்து அடைவாள் என்பது இப்பாடலினுடைய பொருளாகும். இன்னொரு பாடலில் தமிழ் மொழிக்கு தான் சிறப்பாக பங்களிக்க வேண்டும் என்ற நோக்கில் விநாயகப் பெருமானை ஔவையார் வேண்டி ஒரு பாடலை பாடினார். அந்த பாடல் இதோ உங்களுக்காக. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்து நான் உனக்கு தருவேன், கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா என்று வேண்டுகிறார். நன்றி, வணக்கம்.